அசுரரை வென்ற இடம், அது தேவரை காத்த இடம். ஆவணி மாசியிலும் வறுமை பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணும் இடம், அன்பர் திருநாள் காணும் இடம். அசுரரை வென்ற இடம், அது தேவரை காத்த இடம். ஆவணி மாசியிலும் வறுமை பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணும் இடம், அன்பர் திருநாள் காணும் இடம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். அனைவருக்கும் வணக்கம். முருகன் புகழ் பாடும் உங்கள் தியா பேசுறேன். முருகப்பெருமானுடைய இரண்டாம் படை வீடாகிய திருச்செந்தூர் செந்திலாண்டவர் திருக்கோவிலுக்கு பதினாறு வருடங்களுக்கு அடுத்து நடக்கக்கூடிய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம்.